காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய செய்தி தொடர்பாளராக இருந்து வருபவர் நடிகர் குஷ்பூ. இவர் அரசியலுக்கு வந்த ஆரம்ப காலத்தில் இவரை பிரச்சாரம் செய்து வைத்து ஓட்டுக்கள் வாங்கிவிடலாம் என கணக்கு போட்டார் கலைஞர் கருணாநிதி. அதனால் அவருக்கு திமுக கட்சியில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இதனால் நாளுக்கு நாள் குஷ்புவின் செல்வாக்கு ஓங்கியது. ஆனால் அதை பார்த்து ஆடிப்போனார் ஸ்டாலின். இவரை விட்டால் நமக்கு தலைக்கே ஆபத்து வந்துவிடும், இவர் இன்னொரு ஜெயலலிதாவாக உருவெடுத்து விடுவார் என கட்சிக்குள்ளே கலகத்தை ஏற்படுத்தினார் ஸ்டாலின். அதனால் அவர் திமுகவை விட்டு வெளியேறினார். அதன் பிறகு காங்கிரஸில் இணைந்த குஷ்பூ அவ்வப்போது பரபரப்பான கருத்துக்களை வெளியிட்டு வந்தார். சலசலப்புகளையும் ஏற்படுத்தினார். இப்படிப்பட்ட குஷ்பூ சீனியர் அரசியல் தலைவர்களை கூட விட்டு வைக்காமல் விமர்சனம் செய்து வருவார். ஆனபோதும் இன்று வரை அவர் கேப்டன் விஜயகாந்தை பற்றி எந்த ஒரு விமர்சனமும் செய்ததில்லை. இது பற்றி நடிகர் குஷ்பூ கூறுகையில், எனக்கு சினிமாவில் பிடித்த நடிகர் விஜயகாந்த். எனக்கு சினிமா நடிகர் விஜயகாந்தையும் தெரியும், அரசியல் கட்சி விஜயகாந்தையும் தெரியும். இந்த இரண்டிலுமே அவர் மட்டும்தான் நம்பர் ஒன். அவர் சினிமாவில் ஒரு சிறந்த நடிகர், அதே போல அரசியலிலும் அவர் சிறந்த அரசியல்வாதி. அவர் எல்லா விமர்சனத்திற்கும் அப்பாற்பட்டவர். இன்றைக்கு எத்தனையோ பேர் பரம்பரை அரசியல்வாதிகள் என்று பில்டப் கொடுத்து வருகிறார்கள். ஆனால் அவர் எல்லா அரசியல்வாதிகளுக்கு தகுதியற்றவர்கள். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அனைத்து தகுதிகளும் பெற்றவர். மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை மட்டுமே அவர் சதா யோசிப்பவர், அதற்காக போராடக்கூடியவர். அதனால் தான் ஜெயலலிதா கூட்டணி வைத்த போது கூட எதிர்க்கட்சி தலைவர் ஆன போதும் அந்த தலைவர் பொறுப்பைக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதையே அவர் செய்தார். எதிர்க்கட்சி தலைவர் ஆளும் கட்சியின் தரப்பை தட்டி கேட்க வேண்டும் என்பதை துணிச்சலாக கேள்வி கேட்டார். அதுதான் நல்ல தலைவருக்கான அடையாளம். அந்த எதிர்க்கட்சி தலைவர் என்ற பொறுப்பின் மரியாதைக்காக கூட்டணியில் இருப்பதற்காகவும் அவர்தான் தன்னை உயர்த்திவிட்டார் என்பதற்காகவும் பணிந்து போகவில்லை. அவர்களே எதிர்த்து பேசினார். மக்களுக்கு என்ன வேண்டும் என்பதை மட்டுமே கருத்தில் கொண்டு ஜெயலலிதாவுடன் மோதினார். அவர் பேசின விதம் வேண்டுமானால் சட்டசபையின் மரபுக்கு எதிராக இருக்கலாம். ஆனால் மக்களின் மேல் அவர் கொண்டுள்ள உண்மையான அன்பு அந்த சட்டசபையில் வெளியானது. அதுவே அவருடைய அடையாளம். மேலும் விஜயகாந்த் அவர்கள் இன்றைய சூழ்நிலை உடம்பு சரியில்லை அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே வருத்தமாக இருக்குது. இருந்தபோதும் பார்த்தீங்கன்னா கஜா புயல், வெள்ள நிவாரண நிதி இப்படின்னு எல்லா விதமான பிரச்சனைக்கும் விஜயகாந்த் அவர்கள் வந்து முன்னாடி வந்து நிற்கிறாரு அப்படின்னும் போது ரொம்பவே பாராட்டக்கூடிய விஷயம். அவருக்கு எப்பயுமே இலகுன மனசு அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். அவருடைய நிறைய படங்கள் நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன். இருந்தபோது அவங்களுடைய குணம் எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான விமர்சனத்திற்கும் அப்பாற்பட்டவர். அவர் வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு எனக்கு அந்த அளவுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தையும் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு விஜயகாந்த் அவர்களை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றதையும் கீழே சொல்லுங்கள். குஷ்பூ சொன்ன கருத்துக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.